அப்பவே உன்னை கூப்பிட்டேன், நீ என் கூட வந்திருக்கலாம்லடி. வராம இப்ப பாரு, உங்க அப்பா தான் என்னென்னலாம் பேசுது அப்படின்னு. பிள்ளைங்க மண்ணில் விளையாடாதா என்ன? விளையாடாமே பொத்தி பொத்தி வளர்க்க முடியும் பிள்ளைங்கள? நானும் வாடி வாடின்னு நீ வருவேணான்ட்ட. சரி அங்கே இருப்பியே அப்படின்னு சொல்லி தான் வீட்டுக்கு வந்தேன். பாரு இப்ப நல்லா உங்க அப்பா கிட்ட மாட்டி விடுவேன் அப்படி இப்படின்னு பேசுது. தேவையாடி உங்க அப்பா தான் பேசுறதுல நம்ம கேட்டுட்டு இருக்கணும்னு. அப்பவே நான் கூப்பிட்ட பையன் கூட வந்திருந்தா இதெல்லாம் தேவையா? சொன்னதை கேட்டியா நீ? தேவையில்லாத மன உளைச்சலா இருக்கு, என்னன்னே தெரியல. ஒரு வாரமா பிரச்சனை மேல பிரச்சனையா ஓடிக்கிட்டு இருக்கு. நாலஞ்சு நாளாவே சரியில்லை ஒன்றும். ஒரு பக்கம் மனசு கஷ்டமா இருக்கு, என்னடா நம்ம அண்ணன் பொண்டாட்டி எப்படி பேசிவிட்டாவளே அப்படின்னு ஒரு பக்கம், பிள்ளைய கூட கொடுக்கறதுக்கு யோசனை பண்ணாங்களேன்னு ஒரு பக்கம் ஓடுது. இன்னொரு பக்கம் இந்த பிள்ளைய தூக்கத்துக்கு கூட நமக்கு மனசு வர மாட்டேங்குது. ஏன் அப்படி நான் நினைக்கிறேன்னு எனக்கே தெரியல. அந்த அஞ்ச அந்த அஞ்சலை கூப்பிட்டது கூட திரும்பி பார்க்காம நான் பாட்டுக்கு போய் தொலைஞ்சிட்டேன். அதெல்லாம் ரொம்ப மனசு குத்துது, ஏன் இப்படி பண்ணேன், எதுக்கு அப்படி பண்ணேன். அன்னைக்கு அஞ்சலை புருஷனும் அவங்க மாமியாரும் வந்தப்போ வாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், அவங்களுக்கு காப்பி போட்டு கொடுத்துருக்கலாம். ஏன் எனக்கு இப்படி தோணுச்சுன்னு தெரியல. என்னமோ அந்த நேரம் எனக்கு பிடிக்கவே இல்லை. அவங்க கூட பேசணும்னு தோணலை. அவங்க கிட்ட எனக்கு சுத்தர இஷ்டமே கிடையாது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஏன் இப்படி எனக்கு தோணுது, ஏன் இப்படி நடக்குதுன்னு எனக்கு புரியலையே. சப்பா ஏன் அப்படி நடக்குதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியலடி. ஏன் அவ்வளோ இப்படி பண்ண? நீ என்ன பண்ணுவ? உனக்கு என்ன தெரியும்? மண்ணில் விளையாடணும்னு தெரியுமா, விளையாடக்கூடாதுன்னு தெரியுமா? உனக்கு தெரிஞ்சது நீ சின்ன பிள்ளை, நீ விளையாண்டுருப்ப. அப்பா சரி, இதை நினச்சி எதுக்கு நான் கவலைப்பட்டுட்டு இருக்கணும்? என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்கும். என்ன வேணாலும் நடந்துட்டு போட்டும். இதை பற்றிலாம் கவலைப்பட்டா நமக்கு தான் மன உளைச்சல். என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும். நடக்கிறது நடக்கட்டும், என்ன வேணாலும் நடக்கட்டும். எல்லாமே இது பண்ணுற தைரியம் நமக்கு வேணும், பார்த்துக்கலாம். சப்பா ஏன்னா எனக்கு இப்படிலாம் நடக்குதுன்னு தெரியல. அமளு சாப்பிட்றியா அமளு? செல்லப்பிள்ள ம் வா, இனிமே சசியத்தை வீட்டில் கொண்டு போய் உன்னை விட மாட்டேன். ஆமாம், நீ பாட்டுக்கு அவ பாட்டுக்கு விட்டுட்டு அங்காவது விளா அவங்க பிள்ளைய தூங்க வச்சிட்றா, அவன் எங்காவது போயிடுறா. நீ எழுந்து எங்காவது போயிட்டீன்னா பக்கத்தில் கிணறெல்லாம் இருக்குது, வேற பயம். உன்னை அங்கனுமே விட மாட்டேப்பா. வே எவ்வளோ வேலை இருந்தாலும் பரவாயில்ல, கைக்குள்ளேயே வச்சு கொண்டு பார்த்துக்கிறேன். எம்மா என்ன அண்ணி உள்ளே போனாக்கில் வெளியிலே வரல? ஏம்மா என்னாச்சு? ஆ எதுவும் பேசுனியா நீ? நான் தான் உன்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கேன்ல, அண்ணிட்ட எதுவும் வாயை கொடுக்காத, எதுவும் பேசாத அப்படின்னு பாவம்னு சொல்லிகிட்டே இருக்கேன்லம்மா, கேட்கவே மாட்டியா? என்னதான் அவியலை பேசுன? ஆமாடி, எனக்கு வேற வேலை இல்லை, அவளை நான் என்னத்தாவது பேசிகிட்டு இருக்கேன், சும்மானு இருடி. அப்புறம் ஏம்மா உம்முன்னு பாப்பா தூக்கிட்டு உள்ளே போனாக? நான் பாப்பா கூட அமல அமலன்னு கூப்பிட்டேன், விடவே இல்லை பாப்பாவை. என்னம்மா என்ன நடந்துச்சு என்கிட்ட சொல்லு. இவ ஒருத்தி சும்மானு இருக்க மாட்டா. உன்கிட்ட நான் என்னத்த சொல்ல? சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
நல்லதை சொன்னால் அவளுகளுக்கெல்லாம் அப்படித்தான் வரும். அவ ஏன் இப்படி நடந்துக்கிற, என்னமோ பைத்தியம் பைத்தியம் முடிச்ச மாதிரி பண்ணிட்டு இருக்கா. ஏன் என்னன்னு எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆமாம்மா, அவங்க என்ன நினச்சிட்டு பண்ணுறாங்கன்னு தெரியல. இல்லை அவங்களுக்கு பண்ணுறது அவங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. அதனால சண்டை போடாத வீடு. இவ ஒருத்தி நான் என்னமோ அவகிட்ட சண்டை போட மாதிரி என்னிட்டே சொல்லிட்டு இருக்கா. இல்லை தூங்குதா பார்த்தா தெரியலையா, தொட்டியில தானே போட்டிருக்கேன், தூங்கிட்டு தான் இருக்கு. சரி சரி, தூங்குற நேரத்தில் நீயும் தூங்கு, அப்பதான் சரி வரும். பிள்ளை முழிச்சா நீயும் எழுந்திருக்கிற மாதிரி வரும். தூங்குற நேரத்துல நான் நீ பாட்டுக்கு தூங்கலாம். என்னடி எங்கே தூக்கம் வருது? நைட்டில் தான் தூக்கம் வருது. நைட்டில் தூங்குவோன்னு பார்த்தா இந்த பிள்ளை எழுந்துட்டு பேசாமல் குறான்னு படுத்திருக்கு. இது முழிச்சிருக்கையில் நமக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. அதனால் இப்போ எங்கம்மா தூக்கம் வருது, நான் பேசாமல் உட்காந்துருக்கேன். சொல்கிறத கேளு, தூங்குற நேரத்தில் தான் தூங்க முடியும், எல்லா நேரத்துலையும் தூங்க முடியாது, சரியா? சொல்கிறத கேட்டுட்டு படு படு தூங்கு. சரிம்மா, தூக்கம் வந்தால் தூங்கிக்கிறேன். நீ பாரு, அண்ணி ஏதாவது சொல்கிற வேலை வச்சுக்காத, டென்ஷன் ஆயிரும் பார்த்துக்க. பாவமாக இருக்குமா, அவங்க நம்ம கூட எப்படியெல்லாம் பேசுனாங்க பழகுனாங்க, அவங்களுக்கு ஏதோ மனசில் தோணிட்டு இருக்கு, அதனால அவங்க அப்படி இருப்பாங்க போல. நீ எதுவும் சொல்லாதம்மா, பாவம். நான் ஏண்டி சொல்ல போகிறேன்? இரு இரு, துணியெல்லாம் காய போட்டல, பிள்ளை விட்டெல்லாம் எடுத்து மடிச்சு போட்டுருவோம். நல்ல வெயிலெல்லாம் கிடக்கக்கூடாது பிள்ளையோட துணி. ம் போய் எடுத்துட்டு வா. அதுக்கு முன்னாடி பாத்திரம் சரி எடுத்து போட்டு அதை கழுவி போட்டு வந்துடுறேன். அமுதா அண்ணி முன்னாடியெல்லாம் எப்படி இருந்தாங்க, அதனால ஒரே நாள் அவங்களெல்லாம் வெறுக்கலாமா என்ன? அவங்க மனசுல ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அதனால கொஞ்சம் சோகமாக இருப்பாங்க போல. சரி இருக்கட்டுமே, அதுக்காக எல்லாரும் சேர்ந்து சண்டை போட்டு இது பண்ண பிரச்சனை பண்ணா பாவம், அப்படிலாம் பண்ணக்கூடாது. எங்கள் அம்மாவும் மாமியார் பண்ணது ரொம்ப தப்பு தான். அதுவும் மாமியார் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு. அது யாருக்காக இருந்தாலும் வலிக்கும். இதுவே அந்த இடத்துல நானாக இருந்தாலும் கண்டிப்பாக எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். அது மாதிரி தானே அமுதா அண்ணியும். அவங்க அண்ணன் ஒய்ஃபை பேசினா அமுதா அண்ணி ஃபீல் பண்ண மாட்டாங்களா என்ன? ஆ இதுக்கு போய் எல்லாரும் சண்டை போட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? அவங்க மனசை புரிஞ்சுட்டு கொஞ்சம் ஒதுங்கி போக வேண்டியதுதான். என்ன பண்ணுறது? சரி, பாவமாகவும் இருக்கு ஒரு விதத்தில்.
அம்மா எங்கேம்மா பிள்ளைய காணோம்? ஆஹா தூங்குதா? ச்சே, வா வரும்போதெல்லாம் எப்போ பார்த்தாலும் உன் மக தூங்கிட்டே தாம்மா இருக்கு. நானும் வரப்ப இப்போ தூக்கி கொஞ்சிருவோம் கொஞ்சிருவோன்னு நானும் பார்க்குறேன், தூங்க வச்சிடற அவக்குன்னு. ஏன் அண்ணன் வருவேன்னு தெரியாதா?
நீ வர்றது எனக்கு என்னன்னே தெரியும். நீ இரு, ஒரு பத்தே நிமிஷம் வெயிட் பண்ண. பத்து நிமிஷம் வேணாம், இப்போ தான் தூங்க வச்சேன். எப்படி ஒன் ஹவர் அது அவள் அசராமல் தூங்குவா. ஒன் ஹவர் மட்டும் வெயிட் பண்ணனே, சரியா? அப்புறம் கண்டிப்பாக ஒன் ஹவர் வெயிட் பண்ணேன்னு வை, நிஜமாக அப்புறம் எழுந்துருவா. நீ எவ்வளோ நேரம் வச்சாலும் ஒன்னு வேணாலும் உன் மருமகளை வச்சு கொஞ்சிட்டே இரு, சரியா?
ம் என் மருமகளை பார்க்குறதுக்கு நான் வெயிட் பண்ணி தான் ஆகணுமோ? என்ன செய்யறது, அவ்வளோ வெயிட் பண்ணாதான் என் மருமகளை தவமா தவம் இருந்து பார்க்கலாம் போல. சரிம்மா, எங்க உன் அண்ணி?
அண்ணியா வீட்டுக்குள்ளே தானே இருக்காங்க.
அப்படியா, சரி சரி, நான் போய் பார்க்குறேன். பாப்பா
அப்பாவும் தான். இது என்னதுனே?
நம்மளுக்கு வாங்கிட்டு வந்தம்மா, நல்லா இருக்கா?
ரொம்ப நாளாக அமுதா சொல்லிட்டே இருந்துச்சு, இந்த மாதிரி தொப்பி ஒன்று வாங்கணுங்க வாங்கணுங்கன்னு. வார வழியில் ஒரு கடையில் பார்த்தேன் இருந்துச்சு, தொங்கிட்டு இருந்துச்சு. சரின்னு உள்ளே போய் பார்த்தேன், இந்த நல்லா இருக்குல்ல இந்த ரோஸ் கலரு பிங்க் கலர் மாதிரி, அதுதான் அழகாக இருந்துச்சு. சரி ஒன்று பல் பிள்ளைக்கு எடுத்துகிட்டு போனால் நல்லா இருக்குமே, அமுதாவும் சொல்லிக்கிட்டே இருந்தாலேன்னு தாம்மா வாங்கிட்டு வந்தேன். சரி பாப்பாவுக்கு போய் போட்டு பார்ப்போம்.
ஏ போட்டு பார்த்துட்டு வெளியில தூக்கிட்டு வானே பாப்பாவை, நானும் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன் அவளுக்கு.
ம் சரிம்மா, சரி சரி.
பாவம் அண்ணன், அண்ணன் எப்பவும் போல ஒரே மாதிரி தான் இருக்கு. என்ன செய்ய முடியும், அண்ணியும் கொல்லா சொல்ல முடியாதுல்ல.
அமுதா, ஏ அமுல்குட்டி, என்ன அந்த பக்கம் திருப்பிட்டு ஊன்னா என்ன அமுதா, என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
ம் ஐ அப்பா.
இந்தடா தங்கம், உனக்காக தான் அப்பா வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கா தொப்பி? உங்கள் அம்மா ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு சொன்னாலே, அதனால தான் பார்த்து வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கான்னு பாரு, போட்டு விடவா?
ஐ ஜாலி.
என்னடா தங்கம், போட்டு விடவாப்பா? சரி அமுதா, நல்லா இருக்கான்னு பாரு இந்த கலரு. பேசாமல் உனக்கு சூஸ் ஆகும் போலயே, உனக்கு கரெக்டாக இருக்கும் போல, உன் சேலைக்கு ஏற்ற மாதிரி.
ஆமா ஆமா நல்லா தான் இருக்கும்.
ஏன் இந்த இழுவை? ஆமாம் ஆமாம் நல்லா இருக்குங்கிற. நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா?
நல்லா தாங்க இருக்கும். இப்போ நான் என்ன நல்லா இல்லைன்னு நான் சொன்னேன்? நல்லா தான் இருக்கும், போதுமா?
நல்லா தான் இருக்கும் யாருக்கு போட்டாலும். இப்போ பாரு, நான் கூட வச்சு பார்க்குறேன். டடா, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எனக்கும் நல்லா தானே இருக்கு. பாப்பாவுக்கு வச்சு பார்க்கவா?
அப்பா எனக்கு.
இந்திர தங்கம், அப்பா உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். டடடடா, அவளுக்கு எவ்வளோ அழகா இருக்கு பாருமா அமுதா, சூப்பரா அழகா இருக்குல்ல. ஏ நல்லா இருக்குமா, எடுக்காத என்ன, அப்படியே அழகா வச்சுக்கோ சரியா? அழகா இருக்கு. என்னடி நல்லா இருக்கு நல்லா இருக்கு நான் பாட்டு சொல்லிட்டு இருக்கேன், ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேங்கிற. இந்த மென்டல தான் ஆயிட்டியா? சொல்லிட்டே இருக்கேல நல்லா இருக்கா இல்லையான்னு கேட்டுட்டே இருக்கேல. ஒன்றும் நல்லா இருக்குன்னு சொல்லு, இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லு. எதுவுமே சொல்லாம உம்மனு உம்மனா மஞ்சி மாதிரி மூஞ்சி வச்சுட்டு இருக்க. உனக்கு என்னதான் பிரச்சனை?
பாருங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. என்கிட்ட சும்மா நோய் நோயின்ட்டு இருக்காதீங்க, போதுமா? எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க.
அமுதா டென்ஷன் ஆயிரம் பார்த்துக்கோ. சரி இரு, உனக்கும் ஒரு வேலை வச்சு பார்த்துருவோம். அமுலு இங்கே கொண்டுடா, அம்மாக்கு வச்சு பார்க்கலாம்.
ம்
அமுதா சத்தியமா என்ன அழகா இருக்க தெரியுமா அதுல? உனக்கும் அந்த கேப்புக்கும் தான் அவ்வளோ மேட்சிங்கா இருக்கு அமுதா.
இதை கொஞ்சம் எடுக்கிறீங்களா? இப்போ எனக்கு உங்களை வைக்க சொன்னேனா நானே? நான் பாட்டுக்கு தானே செவனேன்னு இருக்கேன், ஏன் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணுறீங்க? சும்மா நான் போங்க அங்கிட்டு. வா வெளில போகலாம், வா.
ஏய் என்னாச்சு, லூஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா? நல்லா தானே இருந்த, திடீர்னு ஏன் உம்முன்னு இருக்க?
அடி போகலாம்.
கிறுக்கி மாதிரி பண்ணிட்டு இருக்கா. இப்ப பேசிட்டு இருக்கையில இதுக்கு பாப்பா தூக்கிட்டு போறா? தலையில அந்த தொப்பியை வச்ச வாக்குல போற பாரு. என் மென்டல், அதை எடு. ஐயோ இவளுக்கு திடீர் திடீர்னு ஏதாவது ஒண்ணு ஆயிடுது. போவோம் பின்னாடியே. இல்ல ஒரு நிமிஷம்.
ஐயா அண்ணி, என்னது இது? காமெடியா இருக்கு உங்களை பார்த்தா. தலையில என்னது இப்படி வச்சிருக்கீங்க? அட கடவுளே, எங்க அண்ணி என்ன இப்படி அலங்கோலம் ஆயிட்டாங்க, காமெடி பண்றவ கோமாளி மாதிரி இருக்காவ. அண்ணே என்னண்ணே அன்னிக்கு மாட்டி விட்டுருக்க? அமலுக்கு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அன்னிக்கு மாட்டி விட்டுருக்க.
அவ ஒரு கிறுக்கிமா, அதை மாட்டிகிட்டே வருது. வரும்போதே சொல்கிறேன் எர்ரி எர்ரின்னு.
சிரிங்க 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 சிரிங்க. ஆளாளுக்கு சிரிக்கிறதுக்காக தானே ஆளாகி போயிருக்கேன். சிரிங்க சிரிங்க. என்ன செய்யறது, என் நேரம் காலம் என் நிலமை இந்த அளவுக்கு ஆகி போய் இருக்கு. பரவாயில்ல, எவ்வளோ சிரிக்கணுமோ சிரிச்சுக்கோங்க சிரிச்சுக்கோங்க. என் தலை வீதி உங்ககிட்டலாம். அண்ணி, நான் சும்மா உங்கள் தலையை பார்த்துட்டு தான் சிரிச்சேனே தவிர அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அண்ணி.
அப்பவும் தலையில உள்ளதை எடுக்கிறாள். அறிவு இல்லை சொல்கிறேன்ல, தலையில உள்ளதை எடுக்கிறியா?
எடுத்தாச்சு, போதுமா?
ஆ என்னமாச்சு இவளுக்கு? திடீர்னு கோவப்படுறா, திடீர்னு நல்லா இருக்கா?
ஒன்றும் இல்லைப்பா. சசி வீட்டில் கொண்டு போய் பிள்ளைய எப்போ பார்த்தாலும் விட்டுட்டு வர்றான். இந்த சசி பிள்ளைய பார்த்துக்கிறாளா? கிடையாது, பிள்ளைய பார்த்துக்கிறதே இல்லை. அவ பாட்டுக்கு எனக்கு என்னன்னு அவ பிள்ளைய மட்டும் தான் கவனிச்சிட்டு இருக்கா. இவ கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறா. பார்க்குறேன், மணலில் வந்து உருண்டு பரண்டு விளையாடிட்டு இருக்கு அந்த பிள்ளை. அப்போது எவ்வளோ கொழுப்பு இருக்கணும் சொல்லுடா நீயே. அதுக்கு திட்டிட்டு இருடி வரட்டும் அவன் அவன்கிட்ட சொல்கிறேன்னு சொன்னேன். அதுலேருந்து கோவம் அப்படியே மூஞ்ச வச்சுட்டு அங்கே போய் உள்ளே உட்காந்தது தான். இப்போ நீ வரவும் தான் வந்திருப்பா போல. இதுதான் நடந்தது, வேறு எதுவும் நடக்கலப்பா. நான்லாம் எதுவும் சொல்லலப்பா, சொல்லிட்டேன். ஏன் என்ன இது தொ தொப்பியை மாட்டி விட்டு வச்சிருக்கா அவளுக்கு?
மா பாப்பாவுக்கு வாங்கிட்டு வந்தேன், சும்மா அவளுக்கு வச்சு விட்டேன், அதோட வந்தா. ஸோ ஏன் அமுதா அம்மா சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? சசி வீட்டில் போய் நீ கொண்டு போய் நீ அணக்கண்ணன்னு விட்டு வரியே, சசி பார்த்துக்கிட்டா தான் போச்சு, பார்த்துக்கலன்னா என்ன பண்ணுறது? அறிவு இருக்கா கொஞ்சமாவது? அவங்கவுங்க பிள்ளைய தான் அவங்கவுங்க பார்ப்பாங்க, நம்ம பிள்ளைய நாம தான் பார்க்கணும். உனக்கு அப்படி இங்கே என்ன வேலைன்னு சொல்லி நீ அங்கே போய் சசி வீட்டில் விட்டுட்டு வந்தா சொல்லு, எதுக்கு அங்கே விட்டுட்டு வந்த? கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. சசி வீட்டிலலாம் விடாத, அது பாட்டு எங்காவது மெனக்கிட்டு எங்காவது போயிடும். பாப்பா மணல் அள்ளி வாயில எதுவும் வச்சுட்டா என்ன ஆகும்? தலையில் கொட்டிட்டா உனக்கு தான் வேலை. பாப்பாவுக்கு தலை குளிச்சு விடணும். பா இப்படிலாம் பெரட வராத, புண்ணு இன்னும் வந்து தொலைஞ்சிரும். வண்டில் விளையாடணும் தான், இல்லைன்னு சொல்லலை, அதுக்குன்னு ஒரு அளவு தான். ரொம்பலாம் அதிகம் விளையாட விட்டு அப்புறம் பிரச்சனை தான். புரிஞ்சுக்கோ அமுதா. உடனே அம்மா சொன்னதும் நீ கோவப்பட்டுட்டு உம்முன்னு இருக்க ஆரம்பிச்சிட்டியாக்கும்.
இங்கே பாருங்க, யார் யாரோ என்னென்னமோ தேவையில்லாமல் சொல்லிட்டு போட்டோம். இதுக்கெல்லாம் கவலைப்படுறாள் இந்த அமுதா கிடையாது, சரியா? அவங்க பேசுகிற பேச்சே சரியில்லை, ஒன்றுமே சரியில்லை. எனக்கு என்ன சொல்கிறதுனா, எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல, அவ்வளவுதான். அவங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி பேசிட்டு வச்சுட்டு எனக்கு சுத்தர பிடிக்க.
என்ன உனக்கு பிடிக்கல பிடிக்கலங்கிற? நீயும் இந்த ரெண்டு இந்த ரெண்டு நாளாக உன்னை நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். ரெண்டு நாளாக இந்த வீட்டில் நீ எப்படி இருக்கன்னு நானும் வாட்ச் பண்ணிட்டு தான் அமுதா இருக்கேன். இந்த வீட்டில் நீ இருக்கிறதே சரியில்லை, நீ மூஞ்ச தூக்கி வச்சுட்டு ஒரு மாதிரி இருக்க, அவங்கள கோளாறு சொல்கிற. நீ முதல்ல எப்படி இருக்குன்னு அதை பாரு.
நான் எப்படி இருக்கேன்? இல்லை நான் தெரியாமல் தான் கேட்குறேன். நான் எப்படி இருக்கேன்? நல்லா தானே நான் இருக்கேன். எப்படி இருக்கேன் எப்படி இருக்கேன்னா நான் எப்படி இருக்கேன் எனக்கு புரியலையே.
புரியலல்ல, பேசாமல் இரு. என்னத்தை புரியல? ஸோ
யார் எதை பண்ணாலும் அதெல்லாம் கேட்காதீங்க, என்னையவே குறை சொல்லுங்க. வீட்டில் பாப்பா பார்த்துட்டு நான் எங்க சசிகிட்ட கொண்டு போய் விட போகிறேன்? பாப்பா வீட்டில் வச்சிருக்கேன், பாப்பா கவனிக்கிறதே இல்லை.
எ- எ- என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏய், கவனிக்காம இருக்கனா? எனக்குன்னு வேலை இருக்குல்லடா. நான் அ- அவ அஞ்சலையை பார்க்கணும், அஞ்சலை பிள்ளையை பார்க்கணும், அஞ்சலைக்கு என்னென்ன தேவையோ பிள்ளைக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே செஞ்சுட்டு தானடா இருக்கிறேன். ஆ, நான் செய்யாமல் இருக்கிறேனா? அவள் ஒன்று கூட பார்க்க மாட்டாடா. அவளை கேளுடா. அவள் பார்த்தா நான் என்ன பிள்ளைய பார்க்காம இருக்கேன்? அஞ்சலைக்கு ஒரு பச்சை தண்ணி கூட மோந்து தரதில்ல.
அப்புறம் என்ன அமுதா, சொல்கிறதெல்லாம் கரெக்டு தானே? எனக்கும் எல்லா விஷயமும் தெரியும். ஆனால் உன்கிட்ட நான் கேட்போமா வேணாமான்னு இருந்தேன். சரி என்னத்தை கேட்டு நமக்குள்ள சண்டை அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இப்போதான் அம்மாவே சொல்லிடுச்சு.
ஆமாம், நான் என்ன சொன்னாலும் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அவங்க சொல்கிறது தானே நம்புவீங்க. சரி பரவாயில்ல, அப்படியே இருந்துட்டு போட்டோம். சரி விடுங்க அண்ணே. என்ன அண்ணி கூட சண்டை போட்டுட்டே இருக்க, விடுனே. இந்த லாஸ்ட்ல எல்லா விஷயமும் உனக்கு தெரியும், நான் தான் சொல்லி கொடுத்தேன். இப்போ பாரு, என் கூட சண்டை போட ஆரம்பிப்பா.